சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கும் ஒரு விஷயத்தை நான் உனக்கு பலிக்க வைக்கப் போகிறேன், உனக்கு நடத்தி வைக்கப் போகிறேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. மனம் தளராமல் இரு. நீ ஆயிரம் தடவை அந்த விஷயத்தில் தோல்வி அடைந்தாலும் சற்றும் சலிக்காத போராட்ட குணம் உன்னிடம் இருக்கும். ஆனால் நீயே வெற்றியாளன். உன்னை போல ஒரு வெற்றியாளன் இன்னும் இந்த உலகத்தில் உருவாக்கவில்லை. நீ எத்தனை முறை தோல்வியில் அடி எடுத்து வைத்தாலும் அத்தனை முறையும் உனக்கு கை கொடுக்க இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். நீ விழுந்து விட்டோமே என்று மனம் தளராதே. நீயோ ஒரு தடவை தோல்வி அடைந்த பின் நமக்கு வாழ்க்கையே இல்லையே என்று நினைக்கிறாய். என் குழந்தையே, அது அல்ல வாழ்க்கை. நீ தடுக்கி விழும் பொழுது எல்லாம் தன்னம்பிக்கையுடன் எழுந்து வா. உனக்கான வெற்றி அங்கு இருக்கிறது. அது உன்னை தான் தேடிக்கொண்டிருக்கிறது. உனக்கென்று ஒரு தடம் பதிக்க வேண்டும் அல்லவா? அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி சோர்ந்து கொண்டிருக்கின்றாய்? இந்த சாய்பாபாவின் வார்த்தை மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? நீ சில நேரங்களில் சில இடங்களில் இருந்து தூக்கி எறியப்படலாம். ஆனால் அந்த எரியப்படும் இடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கைக்கான ஆரம்பத்தை தொடங்கு. உன் வாழ்க்கைக்கான விதையை தொடங்கு. உன்னுடைய தேடல் அங்கிருந்து தான் ஆரம்பிக்கப் போகிறது. எங்கிருந்து வாழ்க்கையை தொலைத்தாயோ அங்கிருந்து தானே நாம் ஆரம்பிக்க வேண்டும். நீ ஒவ்வொரு செயலை செய்யும் போது ஒரு வைராகியத்துடன் செயல்படு. இதை நம்மால் மட்டும் செய்துவிட முடியும் என்று நம்பு. உன்னை முழுமையாக நம்பிய எந்த ஒரு செயலும் தோல்வியில் முடியாது. என் குழந்தையே, இனி உன் வாழ்வில் அற்புதம் நிகழும். அந்த காலம் நெருங்கிவிட்டது. அதற்கான காலத்தில் இப்பொழுது நீ இருந்து கொண்டிருக்கிறாய். அதை உணரும் தருணம் வந்துவிட்டது. அதுவரை சற்று பொறுமையாக இரு. உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நான் ஏற்கனவே உன்னிடம் சொல்லிவிட்டேன். அந்த வார்த்தைகளில் இருந்து நான் ஒரு பொழுதும் பின்வாங்க மாட்டேன். உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களை முதலில் அழித்துவிடு. நான் நன்றாக இருப்பேன், நான் என்னுடைய லட்சியத்தை அடைவேன், அதற்கான பயணத்தை நோக்கிதான் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்று முழுமையாக நம்பு. நிச்சயமாக நீ உயர்வாக வாழ்வாய். அப்பொழுதுதான் உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும். நீ நினைத்தது எல்லாம் உன் கையில் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக அது உன் கைகளில் வந்து சேர்ப்பது என் பொறுப்பு. எந்த மனது நல்லது நினைக்கிறதோ அந்த மனது நிச்சயமாக நல்லது நடக்கும் அல்லவா? நல்லது நினைக்கும் குழந்தைக்கு எப்பொழுதும் நல்லது மட்டும்தான் நடக்கும் என்று சொல்லி என்னை முழுமையாக நம்பு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.